வரலாற்று நிகழ்வுகள். ஜூலை 22. 1933 ஜூலை 22 விமானி வாயிலி போஸ்ட் உலக சுற்றுப்பயணத்தை தனக்கே உரிய முறையில் 7 நாள் 18 மணி நேரத்தில் முடித்து முதல் தனி பறப்பவனாக ஆனார். 1862 ஜூலை 22 அமெரிக்க ஜனாதிபதி அப்ராஹம் லிங்கன் விடுதலைக் கௌரவத்தின் படிவத்தை கோன்கிட் என வழங்கினார். 1934 ஜூலை 22 வங்கிக் கொள்ளையர் ஜான் டிலிங்கர் FBI முகவர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். 1942 ஜூலை 22 வார்சா கெட்டோவிலிருந்து 3 லட்சம் யூதர்கள் ட்ரெப்ளிங்காவிற்கு நாடு கடத்தப்பட்டனர். 1943 ஜூலை 22 இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்கப் படைகள் பலெர்மோவை கைப்பற்றின.